எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல்வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கெடுறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்திரிய. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய மாபெரும் குல மரபு தான் ஆவணி அவிட்டத்துல வன்னியர்கள் பூணூல் அணிந்து கொள்ளும் மரபு. அந்த மரபை மீண்டும் நாம கடைபிடிக்கணும், மீண்டும் நாம மீட்டெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற பல வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் இந்த முறை நீங்க பூணூல் போட்டுக்கணும் அப்படின்னா அதற்கான நேரமும் வந்துருச்சு. வருகின்ற திங்கள் 19/8/2024 ஆவணி 3ஆம் நாள் தான் இந்த வருட ஆவணி அவிட்ட நன்னாள். இந்த நன்னாள்ல யார் யார் வந்து பார்த்தீங்கன்னா குலமரபை மீட்டெடுக்கணும் அப்படின்னு இருக்கீங்களோ அவர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நன்னாள்ல பல பகுதிகளில் வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் வந்து பூணூல் விழா நடத்துறாங்க. அந்த விழாவுல கலந்துக்கிட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் குலமரபை மீட்டெடுக்கணும் அப்படின்னு நான் அன்போட வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மன் கேட்டுக்க விரும்புறேன். வன்னியர்கள் வந்து குலமரபை மீட்டெடுக்கணும் அப்படின்னா பூணூலை அணிஞ்சுக்கணுமா அப்படின்ற கேள்வியை நீங்க முன் வச்சீங்க அப்படின்னா நாம நமக்கே தெரியாம நம்மளுடைய குலமரபை ஒவ்வொருத்தருமே வன்னியர் குடும்பங்கள்ல பின்பற்றிட்டு தான் இருக்கின்ற விஷயம் எத்தனை வன்னியர்களுக்கு தெரியும்? ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்தின் போது மாப்பிள்ளைக்கு தாய்மாமன் முறையாக இல்ல வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல வந்து ஐயரே வந்து பூணூல் போடுவார். வெள்ளியிலான பூணூலை வந்து பார்த்தீங்கன்னா போடுவாங்க. ஏன் அந்த மரபை நம்ம பண்றோம், எதற்காக அந்த மரபை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செய்யறோம் அப்படின்ற கேள்வியை எத்தனை வன்னியர்கள், ஏன் மாப்பிள்ளையா வந்து பார்த்தீங்கன்னா உட்கார்ற எத்தனை வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்வியை பூணூல் போடுற தாய்மாமன் கிட்ட இந்த கேள்வியை முன் வச்சிருக்கோம். எத்தனை தாய்மாமன்கள் இதெல்லாம் இப்படி வந்தது, இதனால வந்து பார்த்தீங்கன்னா நாம இந்த பூணூலை போடுறோம் அப்படின்னு எத்தனை தாய்மாமன்களுக்கு இந்த வரலாற்று விஷயம் தெரியுன்ற கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல பல வன்னியர்களுக்கு தெரியாம தான் இருக்கு. ஆனா எல்லா வன்னியர்களுக்கும் தெரியாமலாம் கிடையாது. சில மாமன்மார்கள்லாம் ரொம்ப தெளிவா சொல்லுவாங்க. ருத்ரவன்னி மகாராஜன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோரு, அவர் பிறக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா பூணூலோட தான் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்தாராம். அதுவும் தங்கத்தாலான வந்து பார்த்தீங்கன்னா பூணூல்ல பிறந்தாராம். அதனால நம்ம தங்கத்தாலான பூணூலையோ இல்ல வெள்ளியிலான வந்து பார்த்தீங்கன்னா பூணூலையோ வந்து நம்ம போடுறோம்டா, அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம குல சடங்குப்படி நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி பல வன்னியர்கள் வந்து சொல்லுவாங்க. சில வன்னியர்களுக்கு தெரியாது.
ஏய் எனக்கு அப்படித்தானே போட்டாங்க, உனக்கு நான் போடுறேன்டா, நாளைக்கு நீ தாய் மாமனா மாறணும் அப்படின்னா நீயும் வந்து பார்த்தீங்கன்னா அதை செய்வ அப்படின்னு சொல்லி கிடக்கிற வன்னியர்கள் முதல்ல நாம அறிந்தும் அறியாமலோ ஒவ்வொரு வன்னியர்களும் நம்மளுடைய குலக்கடமையை ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு நேரத்துல செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்றத வன்னியர்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். சரி, இப்படி திருமணத்துல மட்டும் அணியிற இந்த பூணூல் வழக்கம் திருமணத்துல மட்டும்தான் இருக்கணும், ஏன் நீங்க வந்து பாத்தீங்கன்னா தொன்று தொட்டு வந்து பாத்தீங்கன்னா அணியுங்க அப்படின்னு வந்து சொல்றீங்கன்ற கேள்வியை முன் வச்சீங்க அப்படின்னா, 1900ங்களுக்கு முன்பாக பல வன்னிய குடும்பங்கள், பல வன்னியர்கள் வந்து அதுவும் ஆணா இருக்கிறவங்க கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பூணூல் அணிந்து கொண்டுதான் அன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல வாழ்ந்திருக்காங்க. அதற்கு முந்தைய தலைமுறை மொத்தமும் நம்மளுடைய மன்னர்கள், நம்மளுடைய மூதாதையர்கள், நம்மளோட வந்து பாத்தீங்கன்னா கடவுள்களா வாழ்ந்த நம்முடைய பஞ்ச பாண்டவர்கள், இப்படி அப்படியே அடிக்கிட்டே போனோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் மொத்த பேருமே வந்து பாத்தீங்கன்னா பூணூலை தங்களுடைய குலக்கடமையாக சத்திரிய குலத்துடைய மரபாக தொன்று தொட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடைபிடிச்சிருக்கோம். 1900ங்களுக்கு பிறகுதான் நம்மளுடைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க மழுங்கடிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இந்திய சுதந்திரத்துக்கு பிற்பாடு வந்த அரசியல் மாற்றங்கள், அதற்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா பல சித்தாந்தங்கள், இது எல்லாமே நம்மளுடைய குலமரபை எங்கெல்லாம் வெட்ட முடியுமோ அதெல்லாம் வெட்டி எறிந்து விட்டு, அந்த வெட்டி எறிந்து எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா அதை நகர்த்தி வைத்தாலும் நம்மளுடைய திருமணத்தின் மூலமாக நாம அதை தொன்று தொட்டு வந்து நாம பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். இதை வன்னியர்கள் புரிந்து கொள்ளணும். 1900ங்களுக்கு பிறகுதான் நம்மளுடைய பூணூல் விஷயத்தை தொன்று தொட்டு நாம வந்து பார்த்தீங்கன்னா கடைபிடிக்காம விட்டுருக்கின்றத வன்னியர்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். அதே போல பூணூல் போட்டுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய முன்னோர்களுடைய கர்மாக்களை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தீர்க்கலாம். நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கான பல நல்லதுகளை நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா யூகிச்சு வந்து பார்த்தீங்கன்னா செய்ய முடியும். நமக்கான தப்பான விஷயங்கள், அதாவது பேட் வைப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த நெகட்டிவிட்டின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்மளை அணுகிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வைக்கிற ஒரு பெரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை நம்ம உடல்ல இருக்கிற பூணூல் வந்து பார்த்தீங்கன்னா செய்யும். இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா பூணூல் நம்மளுடைய கர்மாக்களை வந்து பார்த்தீங்கன்னா தீர்க்கிற ஒரு வேலையை செய்யும். அதனால ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குலமரபை கண்டிப்பாக மீட்டெடுக்கணும், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பூணூல் அணியணும் அப்படின்னு அன்போட வந்து பார்த்தீங்கன்னா Vimal Varmas சொல்லிக்க விரும்புறேன். அதே போல உங்களுக்கு பூணூல் அணியறதுல பல கேள்விகள் எழுந்தா என்னுடைய ஸ்பான்சர்ஷிப் நம்பர் தான் என்னுடைய நம்பர், தாராளமா கூப்பிடுங்க. உங்களுடைய கேள்விகளுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா பதில் கொடுக்குறேன். உங்க வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற பிரச்சனைகள், அதாவது வந்து வீட்டுல அம்மா வந்து வேணாம்னு சொல்றாங்க, அப்பா வேணாம்னு சொல்றாரு அப்படின்ற கேள்விகள்லாம் கேட்டாங்கன்னா அதற்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏன் வேண்டாம்னு சொல்றாங்க, எதற்காக வேண்டாம்னு சொல்றாங்கன்ற விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இதெல்லாம் உட்காந்து நான் தெளிவுபடுத்தினேன் அப்படின்னா ஆல்ரெடி நம்மளுடைய சேனல்ல பல காணொலிகளை தெளிவுபடுத்தி சொல்லியிருக்கேன்.
மீண்டும் தெளிவுபடுத்தணும் அப்படின்னா ரொம்ப லாங்கா போகும். அதனால வன்னியர்கள் புரிந்து கொள்ளுங்கள், வருகின்ற ஆவணி அவிட்டத்துல பூணூல் அணிந்து கொண்டு குலமரபை மீட்டெடுங்கள் அப்படின்னு அன்போட வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு முறை Vimal Varmas சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.